பெரியாரை சொல்லாம எவனும் வியாபாரம் பண்ண முடியாது, அரசியல் வியாபாரம் பண்ண முடியாது. ஆனால்
சரி, அப்ப நாள் குறித்து தான் மேடை ஏறினார்.
அதாவது ஜெயலலிதாவுக்கு ஒரு சசி, விஜய்க்கு ஒரு புஸ்ஸி. ஜெயலலிதாவை கெடுத்து குட்டிச்சவராக்கி சமாதியில் ஆவின் 10 ரூபாய்க்கு ஆவின் பாக்கெட்டை வாங்கி வந்து பல்லில் கடிச்சு பால் பாக்கெட்டை பிளீச்சுன்னு ஊற்றிய சசிகலாவும் விஜயோடு இருக்கிற புஸ்ஸியும் இரண்டும் ஒரே வேலை தான்.
அவர் சொல்லிதான் அவர் அப்படி போட்டிருக்காரா படத்தை?
எல்லாமே அவர் சொல்லித்தான். பாண்டிச்சேரி இவர், அவர் கடலூர். யாரு? சந்திரசேகர் வந்து கடலூர். அது ஒரு பொதுக்கூட்டம், மாநாடு அல்ல.
4 லட்சம் பேர் மேல வந்திருக்காங்க.
இல்லை 50,000 பேர் தான் கணக்கு. 7 லட்சம், 8 லட்சம், 10 லட்சம் இப்படி ஒரு பிரம்மை ஏற்படுத்துவது சினிமா.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.